வணக்கம் மக்களை, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஆங்கிலத்தில் கிரீன் ஸ்பினாச்னு அழைக்கப்படுற பசலைக்கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பசலைக்கீரை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கொடி பசலை, இன்னொன்று செடி பசலை. நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது செடி பசலை. இந்த செடி பசலையோட பிறப்பிடம், வாழும் தன்மை மற்றும் மருத்துவ பயன்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். கிராமப்புறங்களில் இந்த செடி பசலையை கொத்து பசலை, தரப்பசலை, சிலோன் பசலைன்னு அழைக்கிறாங்க. இது வெப்பமண்டல பகுதியில் சிறப்பாக வளரக்கூடியது. சுமார் ஒரு அடி உயரம் வரை இது வளரும் தன்மை பெற்றது. இப்பசலைக்கீரை மத்திய மற்றும் மேற்கு ஆசியாவை தாயகமாக கொண்டது என சொல்லப்படுகிறது. இப்பசலைக்கீரையோட மருத்துவ பயன்களை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பசலைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுப்பதாகவும், இதில் உள்ள ஃப்ளோவனாய்டு வைட்டா நியூட்ரின்கள் அதிகமாக இருப்பதனால புற்றுநோயை எதிர்த்து போராடும் தன்மை உடையதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் உள்ள மெக்னீசியம் சத்து இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுவதாகவும் சொல்லப்படுகிறது. உடல் குளிர்ச்சிக்கும் குடல் புண் ஆற்றுவதற்கும் கண் பார்வை மேம்படுவதற்கும் இக்கீரை உதவுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் வியர்க்குரு உள்ள இடங்களில் இதன் இலையை அரைத்து தடவும் போது அது குணமாவதாகவும் சொல்லப்படுகிறது. Thank you.